டைமண்ட் பேசுகிறத கேட்டிருக்கீங்களா எல்லாரும்? டைகரும் பட்டர்ஃப்ளையும் பாருங்கள், சன்லைட்டில் விளையாடுறாங்க. இப்போ தான் கொஞ்சம் வெயில் வந்திருக்கு காலையிலேருந்து. அவ்வளோ நேரம் மேகமாக மேகமூட்டமாக இருந்துச்சு. இருடா, சமையல் பண்ணி தரேன். ம், என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு. ஆ, என்னடா வேணும்? என்னம்மா வேணும்? பந்தார் பயமாக இருக்குது பல்ல பார்த்தா. என்னம்மா சவுண்டே அவ்வளோதான் வரும் என் டைமண்டுக்கு. பாருங்க, அவன் ச கத்துறான், ஆனால் சவுண்டு வர மாட்டேங்குது. பட்டர் பாருங்க வெயில் எப்படி உருள்றான்னு. குட்டி போனேன். It and rotating taking sun bath. என்னடா? சரி தரேன் தரேன், வெயிட் பண்ண. அம்மா உனக்கு தரேன், வேறு யாருக்கு தரப்போகிறேன்? உனக்கு தான் ஃபஸ்ட்டு, சரியா? இரு இரு, அவங்க விளையாடுறது பாரு, அடிச்சுக்கிறாங்க பாரு, அங்கே பாரு, அடித்து மல்லு கட்டி விளையாடுறாங்க பாரு, மல்யுத்தம் பண்ணுறாங்க. டைமண்ட் என்னமோ கேட்குறான் என்கிட்ட.
இரு, தருவேன்டா உனக்கு, தருவேன். என்ன வேணும் சொல்லு. சவுண்டே வர மாட்டேங்குது செல்லக்குட்டிக்கு. பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாங்க இது. அடே லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. உனக்கு என்னடா வேணும்? ம் ம் மா அம்மான்றான், சவுண்டே வர மாட்டேங்குது. ம் டைமண்ட் ஏதோ கேட்குறான். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சன்பாத் அச்சா,
தண்ணியில அவன் வெளியில வந்தா யாரும் பார்க்கல. தண்ணி தீ போச்சே.
எட்டி பார்க்குறத பாரு, வேடிக்கை பார்க்குறது.
சொல்லிட்டு தான் போனேன்.